Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் வந்து ஆளுநர்கள் வந்து சத்தம் போடுறதே கிடையாது. பாஜக அல்லாத ஆளாத மா மாநிலங்கள்லாம் வந்து ஆளுநர்கள்லாம் வந்து ஆட்சி செய்கிறாங்க, அரசியல் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்க்க முடிஞ்சது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சமீபத்தில் நம்ம தமிழ்நாட்டை கூட எடுத்துக்கலாம். இங்கே கூட ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை பற்றிய விமர்சனங்கள்ங்கிறது வந்து ரொம்ப அடிக்கடி வந்து வெளியாகிட்டே இருந்து அவர் கூட பேசினாரு, ஆளுநர் அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவரை கூட பேசுறதை பார்க்க முடியுது. இப்போ பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு கூடிய ஆளுநர்கள்லாம் வந்து அப்போ அரசியல் தான் பண்றாங்கன்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, பாஜக ஆளாத மாநிலங்களில் அவங்க அரசியல் பண்ணுறாங்க அப்படின்றது இல்லைங்க. நான் அந்த வார்த்தையை தூக்கிடுங்க. இந்திய ஒன்றிய அரசனுடைய சதிக்கு அவர்கள் உடன்பட்டு செயல்படுகிறார்கள், இவ்வளவுதான். நம்ம மக்கள்கிட்ட தெளிவாக பேசுவோம். இவருக்கு என்ன ஏஜென்ட்டாக இருக்குது? இவர் யார்? இவர் இந்த ஏதோ ரஜினிகாந்தில் ரஜினிகாந்த் படத்தில் கேட்பாங்க, ரஜினிகாந்த் ஏய் யார் இவர் அப்படின்னு அடிக்கடி கேட்பாங்க. அந்த மாதிரி தான் இது. யார் இவர்? இவருக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம்? இந்த ஆள் நாளைக்கு மாற்றப்படுறாருங்க. அந்த ஆர் என் ரவி மாற்றப்படுற வேற ஒரு மாநிலத்து யாராவது போய் என்னங்க நீங்கள் என்னென்னவோ செய்வீங்க தமிழ்நாட்டுக்கு நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னு மக்கள் யாராவது சொல்ல போகிறாங்களா? இல்லை, ஏற்கனவே பன்வாரிலால் புரோஹித்னு ஒருத்தர் இருந்தார். அவர் நானே போகிறேன்னு மாவட்ட கலெக்டரெல்லாம் நேரடியாக சந்திச்சார். அவர் மாற்றப்பட்டார் ஒரு நாள். யாராவது போயிட்டு என்ன பன்வாரிலால் புரோஹித் அவர்களை நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்க தமிழ்நாட்டை அனாமதயமாக விட்டு அப்படி யாராவது கேட்டாங்களா? ஏன் யாரும் கண்டுக்கல? ஏன்? ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. நாட்டு மக்களுக்கு எதுவும் செய்யறதுக்கான ஒரு கட்டாயமோ ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு பொறுப்பும் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அதான் ஆளுநர் பதவி. நாளைக்கு போனோன்னா ஒரு பாட்டுக்கு போயிட்டு இருப்பாரு, இங்கே ஒன்றும் ஆகாது. அதனால அந்த பங்களாக்கு வேற ஒருத்தன் வந்துட்டு இதே மாதிரி மாநில அரசனுடைய பணத்தில் ஜாலியாக மஞ்சா குளிச்சுக்கிட்டு நல்லா கொண்டாடிக்கிட்டு வாழ்வான். எனக்கு தெரியும் என்னென்ன பண்ணுவாங்கன்ட்டு. அவர் அவல் பாயாசம்னா, அவர் நினைக்கிற அல்வான்னா, அவர் நினைக்கிறதெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிடலாம். இதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ஒரே ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்ணால் அவனையும் நிதி அமைச்சகத்துலேருந்து தூக்கிட்டீங்க இங்கே தமிழ்நாட்டில். இது ஸ்டாலின் செஞ்ச சேவை, இதுதான் சொல்ல முடியும். அவர் தான் சொன்னார், இவ்வளோ துட்டு போயிருக்கு, அதுக்கு கணக்கே இல்லைன்னாரு. இல்லைன்னு சொன்ன உடனே ஒரு ரெண்டு பில்லை உடனே பாஸ் பண்ணி அனுப்புகிறான். அப்போ தெரியுதுல்ல இருக்கிறவன் யார் அப்படின்னு, யோகிதை தெரியுதுல்ல. அப்போ நான் தான் சொல்ல வரேன். நான் திட்ட தெளிவாக நம்ம பேசுகிறோம். இதில் வந்து அரசியலோ புடலங்கையோ இவருக்கு எதுவுமே கிடையாது. இவர் யாரு? இவருக்கு என்ன இங்கே வேலை? சப்போஸ் ஒரு ஒரு ஒரே ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரோம், இன்னும் ஆளுநர் கிடையாது அப்படின்ட்டு. அப்போ என்ன வேலை இங்கே நின்று போயிடும்? இவர் வகிக்கக்கூடிய அந்த சில பொறுப்புகள் எல்லாம், உதாரணத்துக்கு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமிக்கிற பொறுப்பு வந்துட்டு கல்வி அமைச்சகத்துக்கு போயிடும், அவ்வளோதானே. அப்புறம் அந்த பதவி ப பிரமாணம் செய்கிறதெல்லாம் வந்துட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகிட்ட வரும், அவ்வளோதானே.
ஒன்றும் பெருசாக ஒன்றுமே நடக்காது இங்கே. இவர் இல்லை அப்படின்னோம்னா என்ன, அந்த பங்களா காலியாகும். அந்த இடத்துல வந்துட்டு அடுக்குமாடி குடியிருப்பு வச்சுக்கிட்டு இந்த குடிசைவாசிகளை எடுத்து போய் குடியேற்றணும் அப்படின்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் குடியேற்றலாம். ஐயாயிரம் பத்தாயிரம் குடும்பங்களை குடி குடியேற்றலாம் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அந்த இருக்கக்கூடிய அந்த பங்களா இடிச்சு விட்டு. இல்லையா ஒரு நல்ல குழந்தைகள் பள்ளிக்கூடத்தை கட்டலாம். இல்லையா அதை காடாக விட்டு நாலு சிறுத்தைகளையாவது விட்டு வைக்கலாம். அதிகமாக ஒரு மான்களை தின்னுவிட்டு அதுவும் பார்த்துட்டு இருப்போம், பத்திரமாவது இருக்கும் காடு, அதையாவது பார்த்துக்கிறலாம். இயற்கைக்கு நல்லது, மழை பொழிவு இருக்கும். என்ன ஆள் இது? ஒரு நாளை வந்துட்டு இவருக்கு ஒரு கொடி, காரு, செக்யூரிட்டி, புடலங்காய், சாப்பாடு. அவர் வெளியில் வந்துட்டு ஏதோ பிணத்துறாரு அவர். இவர் யார்கிட்ட கேட்டது? இவர்கிட்ட தமிழங்கிட்ட என்ன இருந்துச்சு, சனாதனம் இருந்துச்சா, புடலங்காய் இருந்துச்சா, தமிழனுடைய ஆன்மீகம் என்ன, தமிழ், இதெல்லாம் யார் இவர்கிட்ட கேட்டது? இவர்னா அத்தாரிட்டியா? எதுவுமே தெரியாத ஒரு சராசரி போலீஸ்காரன், ஐபிஎஸ், அவ்வளோதானே. அப்போ என்னன்னா மக்கள் புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் வந்துட்டு ஒரு தேவையற்ற ஒரு ஏற்பாட்டை வந்துட்டு தீர்க்காததுனால இதுல தமிழ்நாட்டுக்கும் பொறுப்பு உண்டு. ஆட்சியில் இருக்கும்போது முதல்ல கவர்னர் பதவியை ஒழிங்க, அப்புறம் நாங்கள் ஆதரவு தரம் தரல. முதல் கூட்டாட்சியை ஏற்படுத்தணும் அப்படின்னோம்னா, உண்மையான கூட்டாட்சியை ஏற்படுத்தணும்னா முதல்ல கவர்னர் பதவியை ஒழிங்க, முடிச்சாச்சு. அடுத்தபடியாக அதிகார பகிர்வு தெளிவாக இருக்கணும். ஏன் மாநிலத்துக்கான தேவை என்னன்றதை நான் சொல்லுவேன், அதை நீ நேரம் அதை நீ நானும் பேச தான் முடிவு எடுக்கணும். இதுக்கு ஒரு ஃபினான்ஸ் கமிஷன் ஒன்று வச்சு அவர் தீர்மானிப்பாருன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் ஒரே ஃபார்முலா அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்றத இப்படி தீர்மானிக்கணும். இதெல்லாம் செய்யாதமே ஆட்சியில் இடம் கொடுத்துட்டாங்கன்னா உடனே மஞ்சா குடிக்கணும். இஷ்ட அதிக கூட்டணி அரசில் பங்கேற்றாலே நல்லா சாப்பிட வேண்டியது, நல்லா பணத்தை பெருக்கிக்க வேண்டியது, வசதியை பெருக்கிக்க வேண்டியது. அப்புறம் வந்துட்டு ஆட்சி விட்டு அகன்றவொடனே ஒன்றிய அரசு வஞ்சிக்கிறதுன்னு பாட்டு பாட வேண்டியது. இதுதான் திமுக தான் நான் சொல்கிறேன். எவ்வளோ காலம் இவங்க ஆட்சியில் இருந்தாங்க, ஏதாவது செஞ்சாங்களா? அப்போ வந்துட்டு அப்புறம் எதுவுமே பேச மாட்டோம். இப்போ வந்துட்டு கூட்டாட்சி குடியரசுன்னுவாங்க, வெளியில் வந்துட்டோடனே மாநில சுயாட்சி மாநாடுன்னுவாங்க. அங்கே இருக்கும்போது அதெல்லாம் சுத்தமாக பேச மாட்டாங்க. கூட்டணி ஆட்சி கூட்டாட்சின்னு கலைஞர் அப்போ ஒரு முறை நாங்கள கூட கண்டிச்சோம். இப்படியெல்லாம் செய்கிறாங்க. அப்போது இந்த நாட்டில் உண்மையான கூட்டாட்சி ஏற்பட்டால் தவிர இந்த சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வே இருக்காது.
குடியரசுத் தலைவர்கள் வந்து ஒன்பது மாநிலங்கள்ல ஆளுநர்கள்லாம் மாற்றம், அப்புறம் புதுசா நியமிச்செல்லாம் கூட செஞ்சாங்க. இப்போ ஆளுநர் ஆளுநர் ஆர் என் ரவியோடைய பதவிக்காலம்ங்கிறது வந்து முடிஞ்சிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்ச நிலையில கூட ஏன் அவர் வந்து மாற்றலை அப்படின்னு நம்ம எடுத்து
தெரியல, அது அவங்களுக்கு வசதியானவர் அவர் அப்படின்றதுனால அவங்க வச்சுட்டு இருக்கிறாங்களா என்ன நீடிக்கிறதுனா நீடிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, இவர் போனார்னா இன்னொருத்தர் அதே வரைக்கும் தான் செய்வார். இவங்களுக்கு எதுவுமே வேலை இல்லையே. இதே ஆளுநர் போயிட்டு பேசியிருக்கிறாரு, ஆளுநருக்குன்னு ஒரு வேலையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதான் உண்மையே. அப்படியே உக்காந்துட்டு இருக்கலாம், சும்மா உட்காந்துட்டு இருக்கலாம். அப்படியே பரிந்துரையெல்லாம் ஒரு கையெழுத்து போட்டுக்கிட்டு ஜாலியாக அப்படியே இருக்கலாம், என்ன வேணாலும். இதில் சில ஆளுநர்கள்லாம் இருந்தாங்க, நான்லாம் பேர் சொல்ல விரும்பல. அவங்களாம் கேட்பாங்க, என்ன எங்களுக்கு வந்துட்டு ஒன்றுமே தரமாட்டேங்கிறீங்க, ஷேர் கொடுங்க அப்படிலாம் சொல்லி கேட்பாங்க.
ஒரு ஆளுநராக இருந்த இங்கே ஒருத்தர் ஒருத்தர் போனார். அப்போ இங்கே இருந்த முதலமைச்சர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு ஒரு பெரிய நெக்லஸை ஃப்ரீயாக கொடுத்து அன்பளிப்பாக கொடுத்து அனுப்புனார். இதெல்லாம் இந்த நாடு பார்த்துக்கிட்டு தான் இருந்தது, வேடிக்கை பார்த்து தான் இருந்தது. எதுக்குடா நெக்லஸ் கொடுத்த, யார் விட்டு போனால், யாருக்கு தூக்கி கொடுக்குற அப்படின்னு கேட்கல யாரும் எம்ஜிஆர்.
அதான் இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து முதல்வராக இருந்த காலங்களில் வந்து ஆளுநரை எதிர்த்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசினாரு அப்படிங்கிறது வந்து செய்திகளாக இருக்கு.
அது வேற மோடி, இது இந்த மோடி.
அதுதான் இப்போ அப்போ வந்து
இந்த வேற வாயி நார வாயி ஜோர் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் அந்த ஆளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அப்படி தான். மோடியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அப்படி தான். அங்கே இருந்தபோது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றிய அரசு உன்னுடைய இதை வந்துட்டு ஒன்றிய அரசும் மாநில அரசு வந்துட்டு ஒரு என்ன சொல்லுவாங்க, அது வந்துட்டு கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம்னா அவர் பேசினார். பெரிய அரசியல் புலமை வாய்ந்தவர் மாதிரி. இங்கே வந்துட்ட உடனே மாநில அரசு எது கொடுக்கணும்னு கேட்டிருக்காரு அவர். ஃபினான்ஸ் கமிஷன் நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு பகிர்வு சொல்ல போது தேவையில்லையே முப்பத்தி மூணு பர்சன்டே போதும்னு சொன்னவர் தான் அவர். அந்த விடயத்தெல்லாம் நம்ம வெளியில் போட்டோம். எப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே அவர் சொல்லியிருக்காரு. அப்போ ஒய்வி ரெட்டி அவர் தான் ஃபினான்ஸ் கமிஷனுடைய சேர்மன். அப்படிலாம் நீ நிர்ணயிக்க முடியாது, அதெல்லாம் நாங்கள் நிர்ணயிச்சது அப்படின்னு இருக்காரு. இப்படியெல்லாம் தான் நடக்குது. ஸோ மோடியை பொறுத்த வரைக்கும் மோடி அப்போ எப்படி இப்போ எப்படிலாம் கேட்காதீங்க. அப்போ ஒரு மாநிலத்தினுடைய மோடி அவர் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உலக நாடுகளுடைய பல்வேறுபட்ட நாடுகள், ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க் இதனுடைய ஏஜென்ட், அவ்வளோதான் அவர். இங்கே வா, சம்பாரிச்சுட்டு போ, அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ is of doing பிஸ்னஸ்ன்ற பேரில் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளோதான் அவர். வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ இடையிலே கூட ஆளுநர் ஆர் என் ரவி மேலே வந்து நிறைய சர்ச்சை பேச்சு எல்லாம் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசே வந்து ரொம்ப வன்மையாக கண்டிச்சது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் எதிர்த்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கிறத பார்த்து போராட்டங்கள்லாம் கூட பண்ணியிருந்தாங்க. அவருடைய ஆளுநர் மாளிகை முற்றுகைன்னு சொல்லிட்டு மாசத்துக்கு ஒன்று பண்ற அளவுக்கு வந்து அப்போ எதிர்த்துலாம் இருந்தது. அந்த டைம்ல கூட அவர் வந்து பிரதமரெல்லாம் சந்திச்சு உள்துறை அமைச்சரெல்லாம் சந்திச்சு இந்த மாதிரியான அறிவுரைகள்லாம் கேட்டுட்டு வந்தாரு அப்படின்னு தான் இருந்தது. ஆனால் அதுக்கான ஒரு பின்விளைவுகள்ங்கிறது வந்து ஒண்ணுமே நடக்கலை.
இல்லைங்க, அறிவுரைனா ஒன்றுமே இல்லைங்க. இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும்னா இந்த நாட்டில் மக்களாட்சி நடந்ததுன்னா அறிவுரை வழங்குவான், நல்லது நடக்கும். என்ன நல்லது நடக்க போகுது? இந்த நாட்டு பிரதமர் இங்கே வந்துட்டு எட்டு முறை பேசினார். ஒரு முறையாவது இந்த தமிழ்நாட்டுக்கு நான் செஞ்ச நல்லது இது அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர். இல்லை எந்த மாநிலத்துக்காவது பிஜேபி ஆள்ற மாநிலம்னு சொல்கிறோமே, அந்த மாநிலத்துக்கெல்லாம் ஏதாவது நல்லது பண்ணியிருக்காரு அவர்? அந்த மாநிலங்களுடைய முன்னேற்றம் ஏதாவது உறுதிப்படுத்திருக்கா? அது எங்கேயாவது நித்தி ஆயோக்கினுடைய அந்த ரேட்டிங்ஸில் வந்திருக்குதா? எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவங்க கார்பரேட்டுகளுக்கு செய்வாங்க, வெளிநாட்டு சக்திகளுக்கு செய்வாங்க, வரக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு வசதி செய்வாங்க, விட்டா பிராமணர்களுக்கு செய்வாங்க, அவ்வளோதான். அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ற பேரில் அவங்களுக்கு இட ஒதுக்கீடு, அவங்கள மேலே தூக்கி விடுவாங்க, அவ்வளோதான். மற்ற யாருக்கும் எதுவுமே கிடைக்காது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் மோடி புரிவார், இல்லை அப்படின்னா கிடையாது.
இல்லை கடந்த காலங்களிலே கூட இப்போ சட்டப்பேரவைலாம் வந்து இப்போ படிக்க சொன்னால் அறிக்கை படிக்க மாட்டேங்கிறாரு, வெளிநடப்பு பண்றாரு, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது. பல்கலைக்கழகங்கள்லாம் வந்து பட்டமளிப்பு விழாக்கள்லாம் அங்கங்கே வந்து நிலுவையிலே இருக்கு, யாருக்குமே சரியெல்லாம் வழங்கப்படலை, அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளும் வச்சனையில கூட ஒரு விஷயம் கூட இப்போ நீங்கள் தானே ஒன்றிய அரசோட பிரதிநிதின்னு சொல்றீங்க, ஒன்றிய அரசு வந்து அட்லீஸ்ட் நீங்கள் கேட்டாது இருக்கணும், அட்லீஸ்ட் மாற்றமாவது நடந்திருக்கணும். இப்போ நீங்கள் பதவி மாற்றுறீங்க, புதுசாக நியமிக்கிறீங்க, இப்போ தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தவங்க போறாங்க ஆந்திராவுக்கு, புதுச்சேரிக்கெலாம் வந்து ஆளுநராக இருக்கிறாங்க, அவங்களாம் வந்து வேண்டான்னு வரும்போது நீங்கள் ஒரு நியமிக்கிறீங்க ஆளுநர். இங்கே இவ்வளோ பிரச்சனைக்குரிய ஒரு ஆளுநரை வந்து மாற்றாதது, கண்டிக்காததுன்றது வந்து
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, பிரச்சனையை பண்ணுறதே அவங்க தான், ஆளுநரை வச்சு பண்ணுறாங்க.
அவங்க தான் சொல்கிறாங்கன்னு
அப்புறம் இதில் என்ன மறுபடியும் இன்னொரு கேள்வி இருக்குது, பிரச்சனையை பண்ணுறதுக்கும் ஆளு ஆளுநரை மிரட்ட, இன்னும் சொல்லப்போனால் ஆட்சியை மிரட்டக்கூடிய பொறுப்பை ஆளுநர்கிட்ட கொடுக்குறாங்க, அவ்வளோதான். உனக்கு பின்னாடி நான் இருக்கிறேன், நீ விளையாடு அப்படின்றாங்க, அவ்வளோதான்.
அவங்க கீ கொடுக்குறாங்க, இவர் செயல்படுறாரு.
அவ்வளோதான். இதுதான். இதை இதை தாண்டி நீங்கள் எதையுமே பேச வேண்டாம், இவ்வளோதான். இது இந்திரா காந்தி காலமாக இருந்தாலும் சரி, ராஜீவ் காந்தி காலமாக இருந்தாலும் சரி, விபி சிங் அப்படின்ற ஆட்சி காலத்தில் தவிர மற்ற எல்லா ஆட்சி காலத்துலேயும் இந்த மாதிரி ஒன்றிய அரசு தான் ஆளுநர்களை வச்சு மாநில அரசை ஆட்டுவித்து கொண்டு வந்தார்கள். இப்போ தான் கொஞ்சம் துணிஞ்சு கிணிஞ்சு எதிர்த்து பேசக்கூடிய நிலையெல்லாம் வந்திருக்குது. ஏன்னா மக்கள்கிட்ட விழிப்புணர்வு அதிகமாகி போச்சு. இப்போல்லாம் ஒரு ஆளுநர் வந்துட்டு இவர் என்ன வேணும்னு சொல்லலாம்னா போடா புருடா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டே இருப்போம். அதெல்லாம் ஒன்றும் கவலையே இல்லை. இப்போல்லாம் முன்னாடிலாம் அப்படி இல்லை, அப்படியே பயந்து நடுங்குவாங்க. ஆளுநர் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்கன்னா நம்மளை தூக்கிடுவாங்களே அப்படின்ட்டு. இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஏன்னா எல்லா மாநில அரசும் ஒன்றா தான் சேர்ந்துருக்கிறான், பிஜேபி கவர்மெண்ட்டு தவிர மற்றது எல்லாருமே. ஏன்னா அதில் வரக்கூடியவங்க யாரும் மக்கள் தலைவர்கள்லாம் கிடையாது. யாரோ ஒருத்தரை நியமிப்பாங்க, அவன் மக்கள் தலைவர் ஆகிடுவான், அவன் முதலமைச்சர் ஆகிடுவான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் ஆகும். அதான் தேர்தலில் எதிரொலிக்குது. இப்போ பார்க்குறீங்களா, இப்போது யோகி ஆதித்யநாத்னு ஒருத்தர் தந்து வச்சாங்க, என்ன நடக்குதுங்க? அவன் புல்டோசரில் எல்லாத்தையும் எடுத்து இடிச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருக்கிறான், குழந்தை விளையாட்டு விளையாடுற மாதிரி. இவ்வளவுதான். ஸோ அடிப்படையிலேயே என்னன்னா ஒரு சிஸ்டமிக் ப்ராப்ளம்னு சொல்கிற மாதிரி அரசமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு குறைபாட்டினுடைய வெளிப்பாடு தான் ஆளுநர் மூலமாக மாநில அரசுகள் மிரட்டப்படுவது. இது அங்கே மாற்றாத இங்கே எதுவுமே நடக்காது.
சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்கக்கூடிய நீதிபதி பி வி நாகரத்னா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியல் அமைப்பு சட்டத்தில் வந்து ஒரு சோக கதை நடந்துகிட்டு இருக்கு. அது எதனாலனா இந்தியாவில் இருக்கக்கூடிய ப பல்வேறு ஆளுநர்களுடைய வழக்குகள் வந்து உச்சநீதிமன்றத்தில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
அதாவது ஒரு பக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு, மாநில மக்களால் வாக்களிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபையில் பெரும்பான்மை கொண்ட உறுப்பினர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைச்சரவை, முதலமைச்சர், சர்க்கார், ஆட்சி இது இருக்கு. இன்னொரு பக்கத்தில் பார்த்தோன்னா இந்திய ஒன்றிய அரசனுடைய நியமனம் ஒரு ஆளுநர், அவர் வந்துட்டு அரசமைப்பின் தலைவர் என்ற ஒரு பொறுப்பில் வந்துட்டு இந்த அரசமைப்பு ரீதியான கடமைகளெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அதிகாரத்தை அவர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அரசமைப்பு ரீதியான கடமைகளை நிறைவேற்றக்கூடிய, அப்போ அரசமைப்பு என்ன சொல்லுது? யாருக்கு அதிகாரம் கொடுத்துருக்குது? மாநில அரசுக்கு, மாநில சட்டப்பேரவைக்கு, மாநில அமைச்சரவைக்கு தான் அதிகாரம் கொடுத்துருக்குது. அப்போ இவருக்கு என்னது, இந்த அரசமைப்பிற்கு இது ஒத்து வருதா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கான அப்ரூவல் கொடுக்க வேண்டியது அவருடைய வேலை. மற்றபடி வேறு எந்த வேலையுமே கிடையாது ஆளுநருக்கு. வேறு எந்த, அவருக்கு ஒரு கௌரவ பொறுப்பு கொடுத்துருக்குது. அங்கே அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய சான்சலர் அவர் தான், வேந்தர் அவர் தான் அப்படின்ட்டு. ஸோ மாநிலத்தினுடைய இந்த இதில் அரசோட சேர்ந்து துணை வேந்தர்களை நியமிக்கக்கூடிய பொறுப்பும் அவருக்கு வந்துட்டு அளிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவுதான். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா, நான் தானே அப்ரூவ் கொடுக்கணும், நான் கொடுக்கலன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க.
ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா, ஆளுநர்கள் நியமித்து தங்களுக்கு ஒத்து வராத ஆட்சியை வந்துட்டு முடக்கிறதுக்கான மாதிரி அவங்கள விட்டு செய்யுது. அவ்வளோதான். அரசமைப்பின்படி என்ன இருக்கோ அதுதான் இவர் செய்யணும். இதைத்தான் பி வி நாகரத்னா நீதிபதி அவர்கள் சொல்கிறாங்க, திட்ட தெளிவாக சொல்கிறாங்க. இது எப்படி வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு வழக்காக வந்திருக்குது அப்படின்னம்னா, இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னம்னா, அரசமைப்பு சட்டத்தின்படி நடக்க வேண்டிய ஆட்சி அமைப்பு அமைப்புகளை ஒன்றிய பாஜக அரசு ஆளுநர்களின் மூலம் சீர்குலைக்கிறது. சட்டத்தின் ஆட்சியை சீர்குலைக்கிறது. அதனுடைய விளைவு தான் அந்த ஆளுநர்களை வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது. அது யாராக இருந்தாலும் இப்படி தான் செய்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இவர் இந்த ஆர் என் ரவி, அங்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு கேரளா மாநில ஆளுநர் வந்துட்டு அவர் அது மாதிரி தான் செய்கிறாரு. இதே மாதிரி தான் பஞ்சாப்ல இருந்த ஆளுநரும் செஞ்சுட்டு இருந்தார். அவர் முன்னாடி தமிழ்நாடு ஆளுநராக இருந்தவர். இப்படி தான் ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்க வந்துட்டு ஒரு இடரை ஏற்படுத்துகிறாங்க, தொந்தரவு பண்ணுறது, அப்படியே நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை அப்படியே ஒப்புதல் கொடுப்பாங்க, அவங்க வச்சுக்கிறது. ஆனால் மாநில அரசுடைய ஃபண்டில் இருந்துட்டு வாடுறாங்க, நல்லா மஞ்சா குளிக்கிறாங்க, இவ்வளோதான் பண்ணுறாங்க. ஸோ பல முறை வந்துட்டு சொல்லியிருக்கு, நீங்கள் you are only a signature, நீங்கள் வந்துட்டு short and for the state government, மாநில அரசு சொல்கிறத அப்படியே எடுத்துக்கிட்டு கையெழுத்து போடுற வேலை தான் உனக்கு. இது வெள்ளைக்காரங்காலத்து விடையாது. ஒரு ரிப்போர்ட்டு கொடுப்பான் வெள்ளைக்கார காலத்து கவர்னர், இங்கே ஆட்சி எப்படி நடக்குது என்னன்றது. ரெட்டை ஆட்சி வந்துச்சு அப்போ சுதந்திரத்துக்கு முன்னாடி. அப்போ தான் இந்த இவர் இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ராஜகோபாலாச்சாரியார் வந்தார். அப்படியேப்பட்ட காலகட்டம். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான் அவர் with pleasure, our if is pleased to invite you to form the government அப்படின்ற வார்த்தையெல்லாம் அங்கேருந்து வந்தது தான். ஸோ வெள்ளைக்கார ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள், அந்த நடைமுறைகள், அந்த பார்வைகள் எல்லாமே இந்த இந்த சுதந்திர நாட்டுடைய சட்ட சட்டத்திலையும் சட்ட புத்தகத்திலையும் கான்ஸ்டிடியூஷன்லையும் இருக்குது. அதான் இங்கே ஒரு பெரிய இழவு. என்னை பொறுத்த வரைக்கும் இது இருக்கக்கூடாது. இதுதான் வந்துட்டு இங்கே பிரச்சனையை உண்டு பண்ணுது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் இருக்கும்போது அப்பாயின்மெண்ட்டுக்கு என்ன அங்கே வேலை? இந்த மாதிரி பிரசிடென்ட் சொல்ல முடியுமா? President is duly elected by the members of parliament assembly. அவங்க சொல்ல முடியுமா நீங்கள் மாநில இந்திய ஒன்றிய அரசு நிறைவேற்றி தரதெல்லாம் நான் வந்துட்டு பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு? முடியாது. ஆனால் இங்கே ஆளுநர் செய்யலாம். அப்போ இது எப்படி இது? அப்போது ஒரு மாநில ஆட்சியை வந்துட்டு நடக்க விடாமல் செய்யக்கூடிய ஒரு திட்டமிட்ட சதி இது ஒன்றிய அரசு செய்யுது, அவ்வளோதான். இதைத்தான் அவங்க சுட்டி காட்டுறாங்க.
கடந்த காலங்களில்
இப்போ இதனுடைய விளைவு என்ன அப்படின்னம்னா, ஒரு மாநில அரசை வந்துட்டு எங்களுக்கு இந்திய ஒன்றிய அரசுடைய அரசியல் சூழ்ச்சி என்ன அப்படின்னம்னா, எங்களை எங்கள் ஆட்சியை தேர் தேர்ந்தெடுப்பு, எங்கள் கட்சியை தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்தா மாநிலத்தில் நல்லா நடக்கும் அப்படின்றது தான் அவங்களுடைய other double engine government அப்படின்னு. அப்போது உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடந்தது? பீகாரில் உங்களுடைய ஆட்சி தானே நடக்குது, என்ன நடந்துச்சுங்க?
குஜராத்தில் உங்கள் அரசு தானே, என்ன நடந்துச்சு அங்கே, என்ன மேம்பாடு? அப்போ எப்படி தமிழ்நாடு மேலே அடிக்குது? அப்போ என்ன அப்படின்னம்னா எந்த கட்சின்றது இல்லை, அங்கே நடைபெறக்கூடிய ஆட்சியினுடைய தன்மையை பொறுத்து, தலைவருடைய பொறுத்து அது நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாத பொறுத்து அது அப்படி நடக்குது. இவ்வளோதான் முக்கியம். அப்போது இவங்க எதுக்கு இந்த மாதிரி ஆளுநரை வச்சு பண்ணுறாங்க அப்படின்னம்னா, தங்களுக்கு ஒவ்வாத ஆட்சி, தங்களுக்கு பிடிக்காத ஆட்சி, தங்களுக்கு ஒத்து வராத ஆட்சி, அவங்கள அழிக்கணும். அதுக்காக மாநிலத்தை அழிக்க வராங்க. இதுதான் இங்கே நடக்கிறது.
பார்ப்போம் சார். என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.